இந்த வீடியோவில் நம்ம கோச்சார குரு பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார குரு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பகவான் பெயர்ச்சி அடைவார் ஒவ்வொரு ராசிக்கும். இந்த கோச்சார குரு என்ன செய்யும்? நம்ம எந்த ராசியாக இருக்கட்டும், எந்த லக்னமாக இருக்கட்டும், ஆனால் நம்ம ஜாதகத்திற்கு எத்தனாவது இடத்துல குரு வர்றார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நமக்கு என்ன தசா புத்தியை வேணாலும் நடக்கட்டும், அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் குரு வர்றப்ப என்ன செய்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்கே நம்மளுடைய விவாதம்.